அன்பார்ந்த Oats Production தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் Oats Production குழுமத்தின் சார்பாக மனம் நிறைந்த இனிய தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் மன மகிழ்ச்சியோடு உங்களது உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார், நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இந்த நாட்களை கழியுங்கள். மேலும் மறவாமல் ஒவ்வொரு தொழுகையிலும் பலஸ்தீன் மண்ணுக்காக, அந்த மக்களுக்காக, விடுதலைக்காக உங்களது துவாவை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள். காரணம், இன்றைய நாள் தியாகத்தின் குறியீடான நாள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா இவர்களுடைய தியாயங் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாள். ஆக இந்த தியாகத்தின் பெரும் தியாகமாக பலஸ்தீன் மண்ணுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் நபர்கள் ஷஹீதாகி தங்களது உயிரை தியாகம் செய்துள்ளார்கள். இவ்வளோ பெரிய தியாகத்திற்கு பின்பு இந்த மண் நிச்சயமாக விடுதலை அடைய வேண்டும். அதற்காக நாம் நிச்சயமாக துவா செய்ய வேண்டும். உங்களது வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் இதுபோன்ற தியாகங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழல் வரும். அந்த தியாகம் உடலாலும் பொருளாலும் ஏற்படக்கூடிய சூழல் வரும். அந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தியாகம் என்பது, சாக்ரிஃபைஸ் என்று சொல்லக்கூடிய தியாகம் என்பது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக தியாகத்தின் முன்னோடியாக இந்த நாளை மன மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.